எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பவர் ட்ராக்ல இருக்கக்கூடிய ஹீரோ சிக்ஸ்டி சூப்பர் மேக்ஸ் டிராக்டருடைய ஃபார்மர் ஃபீட்பேக் தான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபார்மர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட இருக்கிறாரு. நம்ம முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதில் டீசல் மைலேஜ் எந்த அளவுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத கேட்க போகிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவிலும் கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேட்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் எவ்வளோ கொடுக்குது அப்படிங்கிறது தான். அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர் ஒரு சொல்லுங்கண்ணா.
காரட்டாய், ஊர் காரட்டாய், பேர் வினோத்.
சரிங்கண்ணா, இப்போ நீங்கள் இந்த இடத்துக்கு டூ வீல் டிரைவ் கூட நீங்கள் டிராக்டர் வாங்கியிருக்கலாம். எதனால் இந்த ஃபோர் வீல் டிரைவ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
எங்கள் two wheeler two two wheeler drive வந்து நான் ரெண்டு வண்டி ஏற்கனவே வச்சுருந்தேன்.
ம்
வண்டி வந்து மாட்டிக்குது, இந்த கொலையில் மாட்டிக்குது.
ம் ம் எந்த அளவுக்கு வந்து சேரில் வண்டி உங்களுக்கு போகுதுன்றீங்க நீங்கள்?
ஃபோர் வீலர் டிரைவ் வந்து ஃப்ரீயாக போகுது வண்டி, அவ்வளோதான். மீதி ஒன்று சேஸோட போகுதுங்க. அந்த நம்ம சேஸ் முட்டுற அளவுக்கு வண்டி போகுது.
இது முட்டுற அளவுக்கு சேராக இருக்குது.
ஆமாம், வண்டி அந்த இந்த சேஸை தீட்டு தான் போகுது.
மாட்டலையே வண்டி மாட்டாதா?
வண்டி மாட்டல, வண்டி எல்லா வண்டியும் மாட்டல.
ஆ
இது கூட எந்த எல்லா வண்டியும் எந்த வண்டியும் போகல, இந்த வண்டி தான் போகுது.
ஆ இந்த வண்டி மட்டும் தான் போகுது.
ஆமாம்,
உங்களுக்கு பெட்டராக இருக்கு இல்லையா?
கம்ஃப கம்ஃபர்டபுளாக இருக்குது எங்களுக்கு இது ஓட்டுறதுக்கு.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து பெயிண்ட் அடிச்சிங்களா நீங்கள்?
இல்லைங்க, பெயிண்ட் இல்லைங்க. இது நாங்கள் இங்கே கழுவலை சேரி வந்து பூரா இந்த வேலிக்கேற்ற மரம் இந்த சாயம் பிடிச்சி அந்த வீல் ட்ரம் அதுமாரி கலர் மாறி போகுது, கலர் சேஞ்ச் ஆகுது.
ஆ ம் சரிங்கண்ணா. இப்போ வந்து நீங்கள் நானூறு ஹவர்ஸ் வந்து ஓட்டிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
இதில் அதிகமாக நீங்கள் எது எதுக்கு எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கீங்க?
லொட்டோர் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன்.
ரொட்டவேட்டர் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகேண்ணா. ரொட்டவேட்டருக்கு அடுத்தபடி எது யூஸ் பண்ணுவீங்க?
அஞ்சு பெண்டு கலர் யூஸ் பண்ணுவேன்.
அஞ்சு பாயிண்ட் கலப்பை.
ஆமாம்,
சரிங்கண்ணா. இப்போ அஞ்சு பாயிண்ட் கலப்பை வச்சு ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை மணி நேரம் வந்து ஓட்டுறீங்க?
ம் ஏழு மணி நேரம் ஓட்டுவோம் ஒரு நாளைக்கு.
ஏழு மணி நேரம். ஏழு மணி நேரம் ஓட்டுறப்போ உங்களுக்கு அல வைப்ரேஷன் ஏதாவது இருக்கும்ல? ஏன்னா ரொம்ப ஆ ஏன்னா ஏழு மணி நேரம் ஓட்டுறப்போ நீங்கள் இப்போ கட்டையை போட்டு நல்லா நோண்டிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ நிறைய அழுத்தம் கொடுக்குது இல்லை?
எந்த ஒரு வைப்ரேஷன் இல்லைங்க. ஆமாம், அந்த அளவுக்குலாம் வந்து அழுத்தம்லாம் எதுவும் தரலைங்க. வண்டி வந்து சுமுத்தாக தான் போகுது, வேறு கட்டி சுமுத்தாக போகுது வண்டி நல்லா.
ஸ்மூத்தாக தான் போகுது. ஆ ஓகே. இப்போ வைப்ரேஷன் எதுவும் உங்களுக்கு பெருசாக தெரியல.
ஆமாம், எந்த வைப்ரேஷனும் கிடையாது.
சரிண்ணா. இப்போ இந்த அஞ்சு கலப்பைக்கு எவ்வளோ வந்து மைலேஜ் கொடுக்குது?
ஆமாம், அஞ்சு கலப்பு வந்து வேர் கட்டை ஓட்டினா ஆறு கிலோமீட்டர் ஆறு லிட்டர் தருது ஒரு ஒரு ஒன்று ஹவருக்கு.
ம் ஓ வேர் கட்டினா இந்த இது சவுக்கு.
ஆமாம், சவுக்கட்டை ஆறு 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 லிட்டர் தருது ஒரு மணி நேரத்துக்கு.
ஆ அடுத் அடுத்து ரொட்டவேட்டருக்கு?
லொட்ரோட்ரு ஓட்டுறேன்னா சேடைக்கு இறங்குனா நல்லா நல்லா சேடை நல்லா ஒலை அதிகமாக சேடைக்கு இறங்குனா அஞ்சு லிட்ரு கொடுக்குது.
ம் ஓகே.
அதே புழுதி ஓட்டினா நாலு லிட்ரு நாலு லிட்ரு போகுது.
புழுதி ஓட்டினா ஓகே
புழுதி ஓட்டினா பதினோரு பன்னெண்டு கலப்பைக்கு வந்து நாலு லிட்ரு போகுது.
நாலு லிட்டரு போகுது.
ஆமாம்
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து சவுக்கட்டை ஓட்டுறேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
சவுக்கட்டை ஓட்டுற நிறைய டிரைவர் வந்து சொல்லுவாங்க, டிராக்டர் வச்சுருக்கவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, வண்டி வந்து தூக்கி தூக்கி போடும், நோண்டுறப்போ நமக்கு நிறைய வைப்ரேஷன் ஆகும், உடம்பு வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஓட்டுறப்போ உங்களுக்கு எப்படிலாம் ஃபீல் ஆகியிருக்கு?
எனக்கு இந்த வண்டி ஃபோர் வீலர் டிரைவ் ஓட்டுனதுலேருந்து சவுக்கட்டை ஓட்டுறது கரெக்டாக நார்மலாக வண்டி போகுதுங்க.
ம்
வண்டி உடம்பு தூக்கிலாம் போடலை, அதே ஃப்ரண்ட்டு வீ வீல் தூக்கலை, கரெக்டாக வண்டி போகுது.
ம் ம்
எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது.
ஓகேண்ணா. இப்போ ரொட்டவேட்டர் ஓட்டுறப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நான் ஆழம் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
நான் ஃபுல்லாக ரெண்டு ரெண்டு லீவரை ஃபுல்லாக தள்ளி விட்டு தான் ஓட்டுவேன்.
ஓகே, அது
ஆமாம், வ வண்டி எதுவும் வண்டி திணறாது, வண்டி கரெக்டாக நான் கரெக்டாக போகும்.
ஓகே ஃபுல்லாக நீங்கள் ஆழம் போட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஃபுல்லாக ஆழம் விட்டு தான் ஓட்டுவேன். ஆமாம்
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் மூளை முடுக்கில் திரும்புறப்போ எங்கள் ஏடிடிசி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஒரு லிவர் இருக்குல்ல, அதை நீங்கள் போடுறப்ப எப்படி இருக்குது?
ஆமாம் ஆமாங்க.
மூளை முடுக்கில் அதுவாக தூக்கிக்குதா மேலே?
அதுவும் அது சென்சார் மேலே தூக்கிங்க. அது நான் டர்னு திரும்பும்போது அது க கட் பண்ணும்போது சென்சார் மேலே தூக்கிக்கும்.
ம்
அது ஒன்று.
சென்சர்.
ஆமாம்,
ஓகே. இப்போ நீங்கள் ரொட்டவேட்டர் வச்சு ஓட்டுறீங்கன்னா ஒரு ஏக்கர் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குது?
கரெக்டாக நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் ஒரு ஏக்கர் ஓட்டிவிடுவேன்.
நாற்பது நிமிஷத்தில் ஓட்டிடுறீங்களா வண்டி? ஓகேண்ணா. அண்ணா, இப்போ நீங்கள் இந்த டிராக்டரில் ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனை எப்போல்லாம் வந்து எனேபிள் பண்ணுறீங்க?
நாங்கள் வந்து ஃபோர் வீல் டிரைவ் கையில் இறக்கி உழவு ஓட்ட ஆரம்பித்தோன்னே ஃபோர் வீல் டிரைவ் போட்டு தான் உழவு ஓட்டுவோம்மா.
போட்ட உடனே ஃபோர் வீல் டிரைவ் போட்டு தான் ஓட்டுவீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே சரி. ஏன்னா நீங்கள் சொன்னீங்க ஃபுல்லாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல.
ஆமாம், அதனால்
ஓகேண்ணா, இப்போ நீங்கள் எத்தனை ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை வந்து வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணதில்ல?
முந்நூறு ஹவருக்கு இல்லை முந்நூற்றம்பது ரூபா ஒரு சர்வீஸ் பண்ணுங்க.
சர்வீஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், சர்வீஸ் மாதம் ரெண்டாவது சர்வீஸ் பண்ணிட்டுங்க.
எப்படி வீட்டுக்கே ஆள் வந்தாங்களா என்ன?
ஆமாம், வீட்டுக்கு ஆள் வந்துட்டாங்க.
வீட்டுக்கு அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் நடுவில் இந்த நானூறு ஹவர்ஸில் உங்கள் நடுவில் ஏதாவது பிரச்சனைன்னு வந்து சர்வீஸ் பண்ணாங்களா?
வண்டி எடுத்து ஏழு மாதம் ஆகுதுங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
எந்த ஒரு பிரச்சனை?
வண்டி நானூறு ஹவர் ஓடி இருக்குது. சர்வீஸ் மட்டும் ஆயில் சர்வீஸ் கரெக்டாக பண்ணி வரோம் வண்டி.
ம் கரெக்டாக பண்ணுது.
ஆமாம், வண்டி கரெக்டாக போகுது, தெளிவாக போகுது வண்டி. ஆமாம், எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது, இது வரைக்கும் வந்தது கிடையாது.
நானூறு ஹவர்ஸ் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. சூப்பர்ண்ணா. சரிங்கண்ணா, இப்போ நீங்கள் இந்த யூரோ சிக்ஸ்டி டிராக்டர் வாங்குனீங்க. இது வாங்கினதுலேருந்து வேறு எந்த வண்டி கூட அதை கம்பேர் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ம், கம்பேர் பண்ணி ஓட்டிருக்குங்க.
ஓட்டிருக்கீங்களா?
நோவா சிக்ஸ் not five கூட ஓட்டியிருக்கேன்.
ம்
வண்டி வந்து ரெண்டும் ஈக்குவல் வச்சு ஓட்டியிருக்கேன்.
ம் ம்
அந்த வண்டி வண்டி போகலை. அது போக ரெண்டு ஈக்குவல் வச்சு போக அது வந்து சேத்துல வந்து வண்டி சுற்றுது, வண்டி போக மாட்டுது.
ம் ஓகே.
நம்ம வண்டி நல்லா போகுதுங்க.
இப்போ சேத்துல நீங்கள் சொன்னீங்க, இப்போ சேத்துல எந்த கியர் வச்சு அப்போ நீங்கள் ஓட்டிகிட்டு இருந்தீங்க?
ஆமாம், நான் வந்து ஃபஸ்ட்டு தான் போட்டு ஓட்டுவேன் சேத்துல.
ஹைலியா, லோவிலையா, மீடியத்துலையா?
லோ.
லோவில் வந்து ஃபஸ்ட் கியர் போட்டு தான் சேத்துல ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அது வண்டி போகலை.
அதுக்கே வந்து போகல அந்த வண்டி. ஓகேண்ணா.